எல்லோருக்கும் வணக்கம். பூரி சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருப்பு கொண்ட கடலையை வச்சு செஞ்சுருக்கேன். இது எப்போதும் போல் வேக வச்சு செய்யாமல் டிஃப்ரெண்ட் மெத்தடில் செஞ்சுருக்கேன். செய்யறது ரொம்ப சுலபம், tasty ஆகவும் இருக்கும். கருப்பு கொண்ட கடலை ரொம்ப healthy ங்க. எல்லா வயதினரும் கட்டாயமாக இதை எடுத்துக்கலாம். இதுக்கு ரெண்டு கப்பு கருப்பு கொண்ட கடலையை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஊற வச்ச கடலையை தண்ணி வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு இதுலேருந்து ஒரு ரெண்டு கைப்பிடி கடலையை தனியாக வச்சுட்டு மீதமுள்ள கடலையை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது கூட ரெண்டு பச்சை மிளகா, மூணு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வேக வைக்கிறதுக்கு நான் இடியாப்ப பிளேட்டில் நெய் தடவிருக்கேன். இதில் மாவு இப்படி பரப்பிட்டு இட்லி பாத்திரத்தில் மீடியம் ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுக்கணும். அது வேகட்டும். அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் எடுத்து வச்ச கடலையை சேர்த்துட்டு இது கூடவே நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் தண்ணி ஊற்றாமல் முதல்ல கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அப்புறம் கால் டம்ளர் தண்ணி ஊற்றி ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ம வேக வச்ச மாவு வெந்திருக்கு. இது கத்தி வச்சு இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா வெந்திருக்கான்னு தெரிஞ்சிடும். இப்போ அது ஆறட்டும். அதுக்குள்ளே கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து ஹோல் கரம் மசாலா சேர்த்துட்டு அரைச்சி வச்ச வெங்காய விழுதை சேர்த்துக்கோங்க. இது கூட நான் ரெண்டு பெரிய தக்காளி சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன். அதையும் கலந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் கால் கப்பு போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. இப்போ இது நல்லா ஆறி இருக்கு. இது ஸ்கொயர் ஷேப்பில் நான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எந்த விருப்ப எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ அந்த கிரேவி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இது கூட ஒன்றரை டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் நான் கலருக்காக. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணுங்க. இது நல்லா குக் ஆகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆன உடனே இது நல்லா கொதிச்சு வந்திருக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கடலை சேர்த்துக்கோங்க. இதுக்குள்ள சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு மறுபடியும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேக விடுங்க. நல்லா அப்போதான் அதுக்குள்ளெல்லாம் அந்த க காரமெல்லாம் இறங்கும். அந்த கடலைக்குள்ள மூடி போட்டு நல்லா வேக வச்சிருங்க. இதுக்கப்புறம் ஒரு நல்லா கொதிச்ச உடனே அது மேலே கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் கையிலேயே கசக்கி போட்டுக்கோங்க. இது போடும்போது கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க கட்டாயமாக. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைய நறுக்கி போட்டுக்கோங்க. சூப்பரான டேஸ்டான கிரேவி ரெடியாக இருக்குது. இது சப்பாத்தி பூரி எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள், நீங்களும் டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறது ரொம்ப சுலபம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் கொடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.